ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நீங்கள் பார்க்குறது இந்த முட்டைகோஸ் வச்சு சட்டுன்னு ஒரு சட்னிங்க. ரொம்ப குவிக்காக செஞ்சுக்கலாம். இது எப்படி அப்படின்னா சாதத்துக்கு டிஃபனுக்கு ரெண்டுத்துக்கும் நல்லது. கேபேஜ் வந்து நம்ம பொரியலாவோ சாம்பாராவோ செஞ்சால் ரொம்ப பேர் சாப்பிட்றது இல்லை. அந்த டைம்ல வந்து இது மாதிரி சட்னி நம்ம செஞ்சுக்கலாம், ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முட்டைகோஸ்ல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. இது வந்து பசியை அடக்கும், உடம்ப குறைக்கும், வயிற்று புண்களை ஆற்றும். அது மாதிரி இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஈஸியா செய்யக்கூடிய இந்த முட்டைகோஸ் சட்னி உடனே பார்க்கணுங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் சட்டுன்னு ஒரு சட்னி ரொம்ப குவிக்காக செஞ்சுக்கலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது டூ இன் ஒன், ரைஸுக்கும் நல்லா இருக்கும், டிஃபன் வெரைட்டிஸ்க்கும் நல்லா இருக்குங்க. இப்போ நான் வந்து கால் கிலோ கோஸும் ஒரு பெரிய வெங்காயமும் சாப் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம அடுப்பில் என்ன போடணும்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, இதில் வந்து ஒரு ரெண்டு ட்ராப் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டுட்டு பாருங்க, ஒரு நாலு ஸ்பூன் கருப்பு உளுந்து இதை வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு அனல் ரொம்ப போடக்கூடாது. அனல் ரொம்ப போட்டோம் அப்படின்னா மேல தோல் மட்டும் உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகும், வெந்த மாதிரி வறுபட்ட மாதிரி. உள்ளே இருக்கிறது உங்களுக்கு வேகாது. அதனால அனல் கொஞ்சம் கம்மியா போட்டுக்கணும். இப்போ இந்த சட்னி வந்து நம்ம ஃப்ரீயா இருக்கிற டைம்ல செஞ்சு வச்சுக்கலாம், ஈஸியா இருக்கும். காலையில நமக்கு டென்ஷன் இல்லாம ஈஸியா செஞ்சுக்கலாம். இப்ப பாருங்க, இது கொஞ்சம் வறுபடட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்ப இது போட்டு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. ரெண்டு நிமிஷம் ஆனப்புறம் பாருங்க, நான் வெள்ளை உளுந்து ஒரு நாலு போடுறேன். இது போடும்போது நமக்கு எப்படி வறுபட்டிருக்கு அப்படிங்கறத நமக்கு கண்டுபிடிச்சிக்கலாம். ஏன்னா கருப்புளுந்து நம்ம யூஸ் பண்ணும்போது சிலருக்கு பயமா இருக்கும், ரொம்ப வறுபட்டுடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கழிச்சு இது மாதிரி வெள்ளை உளுந்து போடும்போது அதோடைய கலர் சேஞ்சிங் வந்து நம்ம பாத்துக்கலாம். உடனே போடக்கூடாது, ரெண்டு நிமிஷம் கழிச்சு போடுங்க. அப்போ வந்து அந்த தோலுடைய சூடு இதுல வந்து இது ஆயிடும், கரெக்ட் ஆயிடும் நமக்கு. இப்ப இது வறுபடட்டும், நல்லா வாசம் வர ஆரம்பிக்குது. இப்ப பாருங்க, இந்த உளுந்து கலர் நம்ம வெள்ளை உளுந்து போட்டோம் இல்லையா, அதுவும் கலர் சேஞ்ச் ஆயிருக்கு, நல்லா மணம் வருது. ஒன்னு ரெண்டு அங்க இங்க ஒண்ணு வெடிக்குது. இப்போ காரத்துக்கு நம்ம எவ்வளவு மிளகா வேணுமோ அவ்வளவு மிளகா போட்டுக்கலாம். உங்க வீட்டுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்ப இது ஒரு நிமிஷம் வறுபட்டதுமே ஒரு தட்டுக்கோ இல்ல மிக்சி கப்புக்கோ நம்ம இதை மாத்திடலாம். இப்ப நான் இதை மிக்சி கப்புக்கு சேஞ்ச் பண்ணிடுறேன். இப்போ இதுல பாருங்க, இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விடுறேன். இது எதுக்கு நல்லெண்ணெய் விடுறேன் அப்படின்னா, இந்த கருப்புளுந்தும் நல்லெண்ணையும் ரொம்ப நல்ல ஒரு காம்பினேஷன். உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஒன்றும் தெரியாது, டேஸ்டோட டேஸ்ட் எல்லாம் ஒன்றும் சேஞ்ச் ஆகாது. இப்ப பாருங்க, இந்த சாப் பண்ணி வச்சிருக்கிற கேபேஜும் ஆனியனும் நம்ம இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இதோட கொஞ்சோண்டு புளி புளி போட்டுட்டு இதுல வந்து ஒரு துண்டு இஞ்சி சாப் பண்ணி போட்டுக்கலாம்.
பாருங்க, இந்த இஞ்சி போடுறேன் நான். போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, இந்த சட்னிக்கு எவ்வளவு வேணுமோ அந்த உப்பு போட்டுடலாம். இப்போ இப்போ நம்ம இதை வதக்கலாம். இப்போ நாம வந்து எண்ணெய் கம்மியா விட்டும் நம்ம இதை செய்யலாம். இப்ப எண்ணெய் கம்மியா இருக்கு, வதங்காது, குவிக்கா நமக்கு வேணும் அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதுல தண்ணி சேர்த்துக்கலாம். எப்படி நம்ம சட்னி அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் ஆகணும். இப்ப இது வந்து கொஞ்சம் எண்ணெய் கம்மியா இருந்தாலும் டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். எண்ணெய் வந்து ரொம்ப கம்மியா யூஸ் பண்ணணும். ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு ஸ்பூன் அளவு தான் நம்ம எண்ணெய் யூஸ் பண்ணணும். அப்ப வந்து இது பாருங்க, இதுவே வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்துடும். நம்ம சட்னி பருப்பு வே வறுக்கிறதுக்கு, அப்புறம் நம்ம இந்த கோஸ் வதக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சட்னி எண்ணெய் வந்துடும். அப்புறம் நம்ம தாளிக்கிறதும் இருக்கு. அதனால நாம வந்து இதுல கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். பாருங்க, இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம இதை மூடி வைக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துலயே உங்களுக்கு நல்லா கேபேஜ் வந்து நல்லா சாஃப்ட் ஆயிடும். உங்களுக்கு ஹெல்த்தியாவும் இருக்கணும், டேஸ்டியாவும் இருக்கணும். இப்ப பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ரெண்டு தடவை நான் கலந்து விட்டுருக்கேன். இப்போ ஆறு ஏழு நிமிஷம் அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இது மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. இது ஈரமும் வத்திடுச்சு உங்களுக்கு. இப்போ இதை நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுல தக்காளி, ஒரு தக்காளி இப்ப இது வந்து கலந்து விட்டு ஒரு நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்ப தக்காளி நம்ம முந்தியே போட்டோம் அப்படின்னா கோஸ் வந்து உங்களுக்கு வேகாது. அதனால தக்காளி இது மாதிரி தான் நாம போடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு இது வதங்கட்டும். இப்ப பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ரெண்டு நிமிஷம் வெந்திருக்கு. தோல் பிரியணும்னு இல்லை, கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போனா போதும். இப்போ இது அப்படியே சூடு ஆறட்டும். நம்ம ஒரு பிளேட்லயும் ஆற வச்சுக்கலாம், இப்படியேவும் ஆற வச்சுக்கலாம். இப்போ இது சூடு ஆறட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த உளுந்து இதுல சேர்த்துட்டு இப்போ இது நல்லா ஆறினதுமே இதையும் நம்ம இதுல மிக்சியில சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லெண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இது எதுக்கு அப்படின்னா தாளிச்சு மேலே போடும்போது நல்ல ஒரு டெம்டிங்னஸ் கொடுக்கும். கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ பொரிஞ்சதுமே இதுல வெறும் உளுத்தம்பருப்பு, உடச்ச உளுத்தம்பருப்பு இல்லாம இது மாதிரி முழு உளுத்தம்பருப்பு போட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு கிரன்ச்சியா, அதுவும் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த உளுத்தம்பருப்பை நாமளே கூட அது தாளிக்கும் போது, தாளிச்சதை வந்து உடனே நம்ம அந்த சட்னியை சாப்பிடும்போது உம் அப்படியே ஒன்னொன்னா ஒரு பருப்பை தேடி ரிலாக்ஸா அதை அப்படியே நம்ம மஞ்ச் பண்ணுவோம். அது ஒரு நல்ல ஒரு டேஸ்டியை கொடுக்கும். இப்போ இது கொஞ்சம் செவக்கட்டும். இப்போ பாருங்க, இதுல வந்து சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு கட் பண்ணி வச்சிருக்கேன்.
இப்போ இந்த சட்னியோட டேஸ்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எதுவுமே இதுல வந்து அனல் ரொம்ப போடக்கூடாது. நம்ம சமையல் பொறுத்த வரைக்கும், நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாமே அனல் கம்மியா இருந்தாதான் ருசியை கொடுக்கும். சைனீஸ் சமையலுக்கு தாங்க அனல் ஜாஸ்தி போட்டு அரை வேக்காடா எடுக்கணும். நம்மளுக்கு வந்து அரை வேக்காடா எடுத்தாலும் சன்ன அனல்ல செய்யும் போது அதை ருசி கூடும். இப்ப இது வதங்கிறதுக்குள்ள நம்ம சட்னி ரன் பண்ணிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சட்னி சூப்பரா இருக்கு டேஸ்ட். உப்பு மட்டும் பத்தல, நான் உப்பு போடுறேன். இப்ப மிளகா வந்து காரம் நம்ம பார்த்து போட்டுக்கலாம், எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டு பண்ணிக்கலாம். இதை வந்து கொஞ்சம் நொய் நொய்யாவும் எடுத்துக்கலாம். நொய் நொய்யா எடுத்தோம் அப்படின்னா சாதத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து இன்னும் நம்ம புளி வேணாலும் இன்னும் அதாவது சாதத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது உப்பு புளி வந்து உங்களுக்கு கொஞ்சம் சேர்த்து வேணும். அது மாதிரி உங்க டிஃபனுக்கோ சாப்பாட்டுக்கோ எப்படி செய்யறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இதுல புளியை சேர்த்துக்கோங்க. இது இன்னொரு ரன் பண்ணிடலாம். இப்ப பாருங்க, நம்ம சட்னி அரைச்சிட்டு வர்றதுக்குள்ள இதுவும் நல்லா டோஸ்ட் ஆயிடுச்சு. இப்ப நாம இது வந்து முக்கா வேகத்துல இருக்கணும், வேக வேக்காடுல இருக்கணும், ரொம்ப வதங்கிடக்கூடாது. நம்ம சாப்பிடும்போது அங்கங்க ஒரு சின்ன பைட் வரணும், அதுதான் நல்லா இருக்குங்க. இப்ப இதை ஆஃப் பண்ணிட்டு கருவேப்பிலை கொஞ்சம், இது வந்து ரொம்பவும் வதங்காம அங்கங்க ஒன்னொன்னு தெரிஞ்சது அப்படின்னா நல்லா இருக்கும். இப்ப நாம இது சட்னி அரைச்சது மேல இதை சர்வ் பண்ணிடலாம். இப்போ சட்னி ரெடி. பாருங்க எவ்வளவு காம்பினேஷன் பார்க்கும்போதே சூப்பரா இருக்கு இல்லைங்களா? கண்டிப்பா சூப்பரான டேஸ்டோட இருக்குங்க. இது வந்து இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து இந்த சட்னியை இன்னைக்கு தான் நான் செய்யறேன். ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றேன். அதாவது எப்படி அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ற பொருட்கள் இதுல என்ன அளவுகள் யூஸ் பண்றோமோ, என்ன பொருட்கள் யூஸ் பண்றோமோ அதை வச்சு நம்ம டேஸ்ட்டை டிசைட் பண்ணிடலாம். இதெல்லாம் போட்டோம் அப்படின்னா இந்த டேஸ்ட் வரும், இப்படி செய்யலாம் அப்படின்னு செய்யும் போது நல்லா டேஸ்ட் ரொம்ப காம்பினேஷன் கரெக்டா வருங்க. நான் இன்னைக்கு அப்படிதான் ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் இது மாதிரி புது விஷயங்களை செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான, அதாவது எண்ணெய் ரொம்ப கம்மியா, ஆனா டபுளா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரைஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், டிஃபன் வெரைட்டிஸ்க்கும் சாப்பிடலாம். தேங்காய் இல்லாததால வெயில் காலத்துலயும் இது தாங்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் போடுங்க. இன்னைக்கு வந்து நான் இது ராகி தோசைக்கு சைட் டிஷ்ஷா செஞ்சிருக்கேன். Thank you. This is from Sujatha Manoharan. Friends, நான் இன்னொன்னு சொல்லணும். இப்ப இந்த கோஸ் வந்து அடுப்புல போட்டுட்டு அப்படியே நான் இந்த ராகி தோசைக்கு அரைச்சிட்டேன். அதாவது இது ரெண்டுமே சேர்ந்து நம்ம வேலை செஞ்சாலும் ஹாஃப் அன் ஹவர்ல ரெடி பண்ணிக்கலாம். Thank you. This is from Sujatha Manoharan.